Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். சண்டே மார்னிங் விலாக் தான். என்னுடைய வேலைகளை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஒரு விலாகாக. எப்போதும் போல் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையும் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஒரு சில சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரையும் வந்து பார்க்கலாம். அதன் பிறகு வீடியோ பார்ப்போம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரைபேடு அமௌண்ட்டு எவ்வளவு, எந்த ஆப்பில் வந்து வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ரேட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா சம்திங் அந்த ரேட்டில் தான் வந்து இருந்தது. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். ஆனால் அந்த ட்ரைபேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லீனாக இருக்கும். வெயிட்லாம் ரொம்ப நம்ம வந்து வைக்க முடியாது. கொஞ்சம் நம்ம சாய்வலாக வச்சா கூட ட்ரைபேட் வந்து கீழே விழுந்துடும். அந்த குச்சி கம்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த மூங்கில் குச்சி இருக்கிறது ரொம்ப மெலிசாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். சரி, நம்ம ஸ்டார்டிங்கில் நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காசுலாம் போட்டு நம்ம செலவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லோ பட்ஜெட் அதெல்லாம் வாங்கினேன், முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் ரொம்ப வந்து நல்லா என்ன சொல்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரைபேட்னே சொல்லலாம். ரொம்ப ராசியான ட்ரைபேடுமே. அதனால் வந்து கொஞ்சம் இப்பப்போ வர வர அந்த அந்த நம்ம மொபைல் வச்சு ஹோல்டரில் வந்து திருவோம் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் செலட்டப்லாம் போட்டு ஒட்டி கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த சிஸ்டர் கேட்ட கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை தான். நான் வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டது ரேட்டுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் புதுசாக சேனல் வந்து ஆரம்பிக்கிறீங்க யூடியூப் சேனல் அப்படிங்கிற பொழுது காசு பணம்லாம் அதிகமாக வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப கம்மியான அளவில் வந்து பொருட்கள்லாம் வாங்கலாம். அதன் பிறகு நம்ம காசு சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம வந்து நிறைய திங்ஸ்லாம் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் பொழுது நிறைய விதமான திங்ஸ்லாம் வந்து வாங்குறாங்க. அப்படி வாங்காமல் நம்ம வந்து ஒரு ஒன் இயர் டூ இயர் கழித்து நம்ம வந்து தேவையான பொருட்கள்லாம் நம்ம சம்பளம் வந்த பிறகு நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஐடியானே நான் வந்து சொல்லுவேன். அதனால் ரொம்ப லோ பட்ஜெட்லாம் நான் வந்து வாங்கியிருக்கேன். இன்றைக்கி காலையில் வந்து எழுந்துச்சி வாசல்லாம் அழகாக கோலம்லாம் போட்டு விட்டுட்டு சாணம் வந்து இன்றைக்கி ம நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து சாணம் வந்து தெளிப்பீங்களா இல்லை சும்மா தண்ணி மட்டும் தான் வாசலில் தெளிப்பீங்களான்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டு பக்கத்தில் சாணம் எப்போதுமே இருக்கும். மாடெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுனால சாணத்துக்கு வந்து குறைவே இருக்காது. அதனால் அது எடுத்து எடுத்து டெய்லிக்குமே வந்து எடுக்கிற மாதிரிக்கே தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவேன். சாணம் தான் வாசலுக்கு எப்போதுமே நான் வந்து தெளிக்கிறது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நீ தெளிச்சு விட்டு சிம்பிளான கோலம் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி விலாகில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, நீங்கள் எப்படிக்கா இப்படி அதிகாலை நேரத்தில் இவ்வளோ நேரத்தில் வந்து எழுந்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவேன் எழுந்திக்கிறதுக்கு. அது என்ன அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நைட்டு சாப்பாடு இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் அளவோடு தான் எப்போதுமே எடுத்துப்பேன். ரொம்ப அதிகமாகலாம் எடுத்துக்க மாட்டேன். மேக்ஸிமம் வந்து ஏழு மணி எட்டு மணிக்குள்ளெல்லாம் வந்து சாப்பாடு வந்து முடிச்சிடுவேன். அந்த ஒன்பது பத்து மணிக்கெலாம் எப்போதுமே சாப்பிடவே மாட்டேன். சாப்பிட்டனாலும் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸு இந்த மாதிரிக்கு எடுத்துகிட்டு வந்து நைட் சாப்பாடு மேக்ஸிமம் வந்து அளவோடு தான் எப்போதுமே சாப்பிட்றது. அப்படி சாதம் இருந்தால் கூட ஒரு கரண்டிக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துப்பேன். இது கூட்டு பொரியல் எதாவது இருந்துச்சுன்னா எடுத்து மதியம் சா சாரி நைட்டு சாப்பாடு வந்து முடிச்சிடுவேன். அப்போ நைட்டு வந்து நம்ம கொஞ்சம் சாப்பாட்டின் அளவு வந்து குறைச்சிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக காலையில் கொஞ்சம் வந்து பசி வர ஆரம்பிச்சிடும். அந்த பசியோடு சேர்த்து நமக்கு வந்து எழுந்திரிக்கவும் செஞ்சுருவோம். ஆனால் வந்து அது நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு பழகி இருக்காங்க அப்படிங்கிற பொழுது நீங்கள் வந்து அதிகாலை நேரத்தில் எழுந்திரிக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனேலாம் நம்ம எல்லா விஷயத்தையும் மாற்ற முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான உடலில் என்ன சொல்கிறதுனா அந்த உடல் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கும். நான் இப்போ நைட்டு வந்து சாப்பாடுனா சாப்பிட மாட்டேன்னா சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ரொம்ப அப்படியே பழகி போயிடுச்சு. சின்ன வயசுலேருந்தே நைட்டு சாப்பாடு நான் அதிகமாக வந்து சாப்பிட மாட்டேன். அந்த காலையிலையும் அந்த மதியம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எப்போதுமே எடுத்துப்பேனே தவிர அந்த காலை சாப்பாடும் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மினிமமாக ஓரளவுக்கு தான் வந்து எடுத்துப்பேன். அதே மாதிரி இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நைட் ஈட்டர் தான் நான் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கெடுப்பில் கூட அப்படி சொல்கிறாங்க. இப்போ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகபட்சமாக தெரியல. ஆனால் சிட்டி லைஃப்பில் வாழ்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கார்ப்பரேட் கம்பெனி ஆயிடுச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய ஒர்க்கிங் டெய்லி ஒர்க்கிங் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தான் ரொம்ப வந்து அவங்களுடைய வேலைகள்லாம் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிற பொழுது நைட்டு வந்து அதிகமான உணவு வந்து அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஒவ்வொருத்தவங்களோட சூழ்நிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். நம்ம இருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுற மாதிரி அவங்கள வந்து இருக்க சொல்ல முடியாது இல்லையா? அப்படி இருக்க முடியாத பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து பிரபஞ்சத்தை நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படி நைட்டு ரொம்ப தூங்கும்போது டயர்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு தெரியல, நான் பிரபஞ்சத்திட்ட சொல்லிட்டு தான் தூங்குவேன். காலையில் வந்து ஒரு மூணு மணியை போல் எழுந்திக்கணும், என்னை எழுப்பி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுவோம் அந்த மாதிரி நான் வந்து சொல்லிட்டு தான் வந்து படுப்பேன். கரெக்டாக வந்து நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு தெரியல, மூணு மணின்னு சொன்னோம்னா அந்த மூணு மணிக்கு கரெக்டாக வந்து முழிப்பு வந்துடும். அதே மாதிரி எனக்கு நாளைக்கு ரெண்டரை மணிக்கு எழுந்திக்கணும்னு சொல்லி நான் படுத்தேன்னா கரெக்டாக ரெண்டரை மணிக்கு வந்து முழிப்பு வந்துடும். அதில் எந்த விதமான மாற்றமுமே இருக்காது. அந்த மாதிரி நம்மளுடைய உடல் பார்த்திங்கன்னா அந்த கடவுள் படைக்கும் போதே பாசிட்டிவ் எனர்ஜியோடு தான் நமக்கு வந்து படைச்சிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே பாசிட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிற பொழுது இந்த பிரபஞ்சமே அதுக்கு வந்து உதவியாக நமக்கு வந்து இருக்கும். இது வந்து உண்மையான ஒரு விஷயந்தான். அதனால் நீங்கள் வந்து காலையில் எழுந்திக்க என்னால் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து சொல்லி பாருங்களேன் பிரபஞ்சத்துக்கிட்ட, எனக்கு வந்து காலையில் நான் வந்து சீக்கிரமாக எழுந்திக்கணும். ஒரு டைம் கூட நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த டைமில் நான் எழுந்திக்கணும், எனக்கு அதற்கான எனக்கு வந்து எழுப்பி விடுங்கன்னு மட்டும் நீங்கள் சொல்லிட்டு படுத்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து முழிப்பு வந்து வந்துடும். நீங்கள் வேணால் ஒரு அலாரம் கூட வச்சுக்கலாம். அப்போ நாலு மணிக்கு நான் எழுந்திக்க போகிறேன் அப்படிங்கிற பொழுது ஒரு மூணு நாற்பதுக்கு நீங்கள் அலாரம் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்களேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து முழிப்பு வந்துடும். அந்த நாலு மணிங்கிற போது கரெக்டாக வந்து அலாரத்தை சில பேர் அலாரம் அடிக்கிறது கூட தெரியாமல் வந்து தூங்குவோம் அந்த அசதியில். அப்படி இருக்கும்பொழுது அந்த அலாரம் அடித்து நிறுத்தினாலும் நம்ம எழுந்திரிக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த பிரபஞ்சம் வந்து முழிப்பு வந்து வந்துடும். அதனால் இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்குகிற நேரத்தில் வந்து எழுந்திக்க முடியலன்னா இதுதான் நான் வந்து எழுந்துச்சி வந்து இது என்னுடைய ரொட்டீன் லைஃப் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரிக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லைஃப்பில் நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு நம்புவேன் நான் வந்து. அதே மாதிரி தான் வந்து காலை நேரத்தில் வந்து தேர்ந்தெடுத்து எல்லா லைஃப்லேயுமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொண்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் வந்து விரும்புகிறேன். இன்றைக்கி காலையில் வந்து எல்லா வேலையுமே முடிச்சுட்டு இன்றைக்கி சனிக்கிழமை சாரி ஞாயிற்றுக்கிழமை லீவு அப்படிங்கிறதுனால ரெண்டு குட்டீஸுமே வச்சு சமாளிக்கிறதுக்குள்ளே நமக்கு ஒரு வழியாயிடுச்சு. ஆனால் அந்த தீபாவளிக்கு வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்தேன் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தம்பியை வச்சு சைக்கிளை ஓட்டி ஓரளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணிடுது. அதனால் நான் வீட்டில் உள்ள வேலைகள் அனைத்துமே ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் செடிகளுக்கெலாம் வந்து காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது, செடிகளுக்கு தண்ணி வைக்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் வச்சேன். ஏன்னா வந்து வெயில் வந்த பிறகு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெயிலே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்கள அதிகமாக கூட்டிகிட்டே போக முடியல. காலையில் எழுந்திக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குதா. அதனால் சரி இன்றைக்கி கொஞ்சம் நேரம் வெயிலில் வந்து கூட்டிகிட்டு பிள்ளைங்களெல்லாம் வச்சுட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டரை மணிக்கு மேலே தான் மாடிக்கே வந்து போயிருந்தேன். கத்தரிக்காய்லாம் ஃபுல்லும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பழுத்து போயிருச்சு. அதை வந்து ஒரு நாளைக்கு வந்து எடுத்து வந்து விதைக்கு வந்து போட்டுறணும். நிறைய சத்யா சிஸ்டர் கூட வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. சத்யா சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, அக்கா அந்த மாதிரி தக்காளி சாரி கத்தரிக்காய் வந்து பழுத்த பிறகு வந்து எடுத்துருங்கக்கா, விதைக்கெல்லாம் போட்டுருங்கன்னு சொல்லிட்டு. டைம் வந்து எனக்கு அது எடுக்கிறதுக்கான நேரமே இல்லை. குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு நம்ம கார்டனுக்குள்ளெல்லாம் வந்து வந்துட்டோம்னா அதுக்குன்னே ஒரு நேரத்தை ஒதுக்கி நம்ம பொறுமையாக செஞ்சால் தான் வந்து எல்லா வேலையுமே செய்யலாம். சும்மா நம்ம அவசர அவசரமாக செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் இதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்னதாக வந்து தான் இருக்குது கத்தரிக்காய், பிஞ்சு மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து சீக்கிரமே வந்து முத்தி போயிடுது. அதனால் கொஞ்சம் பெருசாக இருக்கிறத கூட வந்து தேவையான அளவுக்கு எல்லாமே வந்து எடுத்துகிட்டு செடியில் வந்து செடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புல் வந்து எல்லாமே வந்து படர்ந்து போயிருந்துச்சு. அதேமாரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துடலான்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம இந்த விநாயகர் வந்து நிலைவாசல் பக்கத்தில் வெட்டி வேர் விநாயகர் வச்சுருக்கேன் இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த அருகம்புல் வந்து வைப்பேன். அதனாலே வந்து விட்டுட்டேன், சரி கொஞ்சம் நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப ஃபுல்லுமே வந்து படர்ந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு மல்லிகைப்பூ செடி வந்து வச்சுருந்துருக்கேன். அதோட வளர்ச்சியை வந்து ஃபுல்லுமே எல்லாத்தையுமே தடை பண்ணி விடுது. அதனால் நீ கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொஞ்சம் பெருசாக இருக்கிற புல் எல்லாத்தையுமே வந்து அருகம்புல் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த நம்ம செடி வைக்கிறது வளருதோ இல்லையோ நிறைய விளாகில் நான் சொன்ன மாதிரி தான் அந்த புல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவுக்கு எல்லாமே நல்லா படர்ந்து போயிடுது. அதனால் வந்து அது மழை காலமாக வேறு இருக்குதா, நல்லா வந்து சீக்கிரமே வந்து எல்லாமே புல் அதிகமாக வந்து வளர்ந்துருது. அப்புறம் மதியம் சமையல் வேலைகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலையிலக்கு சிம்பிளான தோசை தான் வந்து ஊற்றிருந்தேன். அப்புறம் நேற்று வச்ச கொஞ்சம் சாம்பார் இருந்துச்சு, அதை வச்சு காலை சாப்பாடு வந்து மேனேஜ் பண்ணியாச்சு.
பசங்களுக்கு காலையில் ச ஞாயிற்றுக்கிழமை எப்போதுமே இந்த ரவா உருண்டை நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து போடுவாங்க வயசான பாட்டி. அவங்கள்ட்ட வந்து ஒரு நாலு உருண்டை, ஒரு உருண்டை உருண்டை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபான்னு. அப்புறம் டீ ஸ்நாக்ஸு அது வந்து காலையில் குடிச்சு முடிச்சுட்டு அப்புறம் தோசையுமே வந்து சுட்டு விட்டாச்சு. மதியத்துக்கு சிம்பிளான ஒரு தக்காளி சாதம் தான். கொஞ்சம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால துணி துவைக்கிற வேலை, மற்ற கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி கொஞ்சமாக சிம்பிளான சாப்பாடு தானே செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால பொறுமையாக எல்லா வேலையுமே முடிச்சுட்டு தக்காளி சாதம் வச்சுட்டு கொஞ்சம் ஆனியன், அப்புறம் வந்து இங்கே எங்களை தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி மாநிலத்துக்கு வந்து ஆயிலெலாம் வந்து போட்டிருந்தாங்க. அது ஆயில் இருக்கிறதுனால டெய்லிக்குமே ஏதாச்சும் ஒரு பஜ்ஜி செஞ்சு தாங்கம்மா செஞ்சு தாங்கம்மான்னு சொல்லிட்டு சந்தைக்கு போகும்போது என்னுடைய கணவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு வான்னு சொன்னோம்னா வாழைக்காய் சீப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க பஜ்ஜி போடுறதுக்கு. அது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அதுதான் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அப்புறம் அது போட்ட கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்துச்சு. அதுலேயுமே அன்றைக்கி கொஞ்சம் ஒரு ரெண்டு முட்டை வந்து அவிச்சு அவங்களுக்கு வந்து இந்த போண்டா பஜ்ஜி இருக்கு இல்லையா, அது வந்து போட்டு கொடுத்துட்டு தக்காளி சாதமும் ஆனியனும் வந்து வச்சு ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து தக்காளி சாதம் வந்து செய்வேன். சாதம் வந்து எப்போதுமே வடிச்சுக்கிறது. குக்கரில் சில நேரம் அவசரத்துக்கு செய்வேன். அப்படி இல்லாமல் இன்றைக்கி வந்து சாதம் வடித்து தான் வந்து செஞ்சேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம இந்த பட்டை கிராம்பு சோம்புலாம் நல்லா தாளித்து விட்டுட்டு வெங்காயம் நல்லா வந்து அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு வந்து பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு பெரிய பச்சை மிளகா தான் வந்து எடுத்து அதையுமே கட் பண்ணி போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிட்டு தக்காளியுமே வந்து தேவையான அளவுக்கு நம்ம போட்டு, நான் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பெரிய தக்காளி தான், அதையுமே நல்லா கட் பண்ணி நல்லா எண்ணெயிலே போட்டு வந்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா அந்த எண்ணெய் தெளிஞ்சு வர்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மூடி வச்சிடணும். இந்த ஸ்டீல் பாத்திரம்லாம் வந்து கல்யாணம் ஆகி வரும்போது எனக்கு வந்து இந்த சீர்வரிசை பொருட்களில் வந்து கொடுத்தது தான். அதிகமாக நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுமே ஒரு செய்கிற வேலை என்னென்னா, நம்ம அப்பா அம்மா கொடுத்த சீர்வரிசை பொருட்கள்லாம் அப்படியே இந்த பரணி மேலே வந்து மூட்டை கட்டி வச்சுருவோம். வீட்டில் இருக்கிற அந்த பழைய பொருட்களையே தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருந்தது. நானுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் அந்த பொருட்கள்லாம் யூஸ் பண்ணலை. ஏதாவது நம்ம சைவம் சமைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கொஞ்சம் எடுத்து வந்து செய்வேன். இன்றைக்கி சரி தக்காளி சாதம் இதில் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் வந்து செஞ்சேன். ஆனால் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி வந்து வந்துடுது. அந்த ஆயில் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா அந்த நம்ம இது குக்கரில் எப்படி ப்ரெஷர் வச்சோம்னா வேகும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டீலில் அந்த பாத்திரத்துலையுமே நல்லா வந்து சீக்கிரம் வந்து வெந்துடுது. நீங்கள் கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் காஷ்மீர் சில்லி சில்லி பவுடர் இருக்கும் இல்லையா, அந்த சில்லி பவுடர் கூட வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். கலர் வந்து நல்லா வந்து கொடுக்கும். நம்ம வீட்டில் காரம் குழந்தைங்க எப்போதுமே ரொம்ப கம்மியாக தான் வந்து சாப்பிடுவாங்க. காரம் வந்து அதிகமாக நான் சேர்க்கவே மாட்டேன், கொஞ்சம் லைட்டாக தான் வந்து சேர்ப்பேன். கொஞ்சம் லா லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தேவையான அளவு, புதினா கொத்தமல்லிலாம் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் இல்லாதனால கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும்தான் போட்டு மேலே வந்து தூவி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வந்து குழஞ்சி வர அளவுக்கு வந்து வேக வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டை பஜ்ஜிக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு முட்டை தான் பாக்ஸில் இருந்துச்சு. அதை கொஞ்சம் மசாலாலாம் போட்டு பிரட்டி அதையுமே வந்து இன்றைக்கி பொரிச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுமாதிரி ரெடி பண்ணிட்டேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயமும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் நம்ம வடித்து வச்சுருந்த சாதம் இருக்கு இல்லையா, அதையுமே போட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டை பஜ்ஜிக்குமே எண்ணெயில் போட்டு நல்லா வந்து ரெடி பண்ணி விட்டுட்டேன். எப்போதுமே சமையல் நான் வந்து சிம்பிளாக தான் செய்வேன், <laughs> ரொம்ப அதிகபட்சமாலாம் செய்கிறது கிடையாது. அளவோடு தான். நைட்டு டிஃபன் ஏதாச்சும் போட்டுப்போம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கிறது. அன்றைக்கி எளிமையான தக்காளி சாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா வந்து வச்சுருந்தேன். இன்றைக்கி விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விலாக் வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகாலை நேரத்தில் வந்து எழுந்திக்கிறதுக்கு நமக்கு வந்து லைஃப்பில் நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். வீடியோ வந்து பார்க்கின்ற அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டேன். இப்போ புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் வந்து வரீங்க, அவங்களுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறு ஒரு விளாகில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்குமே.